மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனமே மனமே மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள் சுயத்தினை அறிவோம் ஞான ஒளியின் மூலமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள். வானமும் பூமியும் வசப்படும், காலமும் சகலமும் வசப்படும். கடவுளை காண வழிவிடும், கடவுளை காண வழிவிடும்.
வணக்கம். இந்த மனதை வெல்லுங்கள் என்ற புதிய நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. நம் அனைவருக்குமே பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருக்கலாம். ஆனால் நம் மரணம் ஒரு சரித்திரமாக மாற வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் மனதை வெல்வதற்கான செயல் திட்டத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். நாம் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க வந்துள்ளார் நமது டாக்டர் ராஜயோகி பிரம்மகுமாரர் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இந்த ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார். பிரம்மகுமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குனராய் இருக்கிறார். வணக்கம், ஓம் சாந்தி.
வணக்கம், ஓம் சாந்தி.
பிரதர், சென்ற நிகழ்ச்சியில நம்ம வந்து மௌனமாய் எப்படி இருப்பது, உணவை எப்படி உட்கொள்வது, இனிமையாக எப்படி பேசுவது, இதை பற்றியெல்லாம் பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம நடத்தையை எப்படி மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும், இதுதான் பதினோராவது நாளுக்கு வந்து நீங்க கொடுத்திருக்கீங்க. இதுல வந்து நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, இயற்கையை ரசிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அந்த நாள் முழுக்க இயற்கையை ரசித்து கொண்டே இருக்க வேண்டுமா? இதற்கு ஒரு விளக்கம் நீங்க தர முடியுமா?
நிச்சயமாக ஜேகேன்னு ஒரு பெரிய தத்துவ ஞானி இருந்தார். ஜே கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லுவாங்க. அவர் எப்பொழுதுமே என்ன சொல்லுவார்னா, நிகழ்காலத்தில் வாழ்கிறதுக்கு உங்கள் மனதிற்கு பயிற்சி கொடுங்கன்னு சொல்லுவார். அவர் நல்ல சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டே இருப்பார். திடீர்னு அணிலை பற்றி சொல்லுவார், முயலை பற்றி சொல்லுவார். அந்த இயற்கையில் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு தன்மையை அவர் எடுத்து சொல்லுவார். ஏன்னா அவர் முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆன்மீக முயற்சியில் நீங்கள் முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த இயற்கையை ரசிக்க தெரியணும். அதனால தான் நம்ம முதல் நாள் பாடத்திட்டத்திலே சொன்னோம், அதிகாலை எழுந்து நீங்கள் பாருங்கன்னு. நீங்கள் பறவைகளை பாருங்கள், விலங்குகளை பாருங்கள், செடி மொடிகளை பாருங்கள், நதிகளை பாருங்கள், மலைகளை பாருங்கள். இப்படி இயற்கையினுடைய அற்புதங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளப்பரிய மகிழ்ச்சி என்பது உங்கள் மனதில் ஏற்படும். ஏன் இதெல்லாம் விட உங்களுடைய உடலினுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் எப்படி இயங்குகின்றது என்பதை பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு கண்ணு பாருங்க, பார்ப்பது மட்டும்தான் அதனுடைய காரியங்கள் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை விட அது எப்படி செயலாற்றுகிறது என்பதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிசயமாக இருக்கும், உங்களுக்கு மலைப்பாக இருக்கும். ஆக இந்த உடலை கூட நீங்கள் ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இறைவனுடைய படைப்பில் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வெகுமதி என்னவென்றால் இந்த உடல் தான். இந்த உடலில் ஒவ்வொரு உறுப்புகளும் பாருங்க, அதற்கேற்ற காரியத்தை, அதற்கு உகந்த காரியத்தை அது தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றது. எதுவுமே தன்னுடைய காரியங்களில் ஒரு பிரேக்கு கொடுக்கறதே கிடையாது. பிரேக் கொடுத்தா நமக்கு பிரேக் ஆகிடும். அதனால தான் பாருங்கள், இந்த உடலுடைய படைப்பில் ஒவ்வொரு இந்திரியங்களும் சரி, இல்லை ஒவ்வொரு உறுப்புகளும் சரி, ஒவ்வொரு சிஸ்டமும் கூட எவ்வளவு அதிசயமாக தன்னுடைய காரியத்தை செயலாற்றி கொண்டிருக்கின்றது என்பதை நம்ம ரசிக்க கற்றுக்கணும். ரசிக்கும் போது நமக்கு என்ன வருதுன்னா ஒரு அப்ரிசியேஷன் வரும், இது எப்படி இந்த காரியத்தை செய்கிறது என்று. ஆனால் நாம் அந்த அளவுக்கு வெளிமுகமாயிட்டோம், நம்ம தேக உணர்வில் வந்துட்டோம். நமக்கு இந்த மாதிரி ஒரு உறுப்பு இருக்குங்கிறதே நம்ம நினைவில் இருக்கிறது இல்லை. எப்போ அது டிஃபெக்ட் ஆகிடுதோ, ஏதாவது டிசீஸ் வந்துவிடுதோ, எப்போ அது வலி கொடுக்குதோ, அப்போ தான் நமக்கு தெரியுது அந்த உறுப்பு கூட நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் எப்போ ஒரு ஆத்ம உணர்வில் வந்துருவோமோ, ஒவ்வொரு இந்திரியங்களையும் செயல்படுத்துகின்ற நான் ஒரு உயிராக இருக்கின்றேன், உணர்வு சொரூபமாக இருக்கின்றேன் என்ற பயிற்சியில் நீங்கள் எப்பொழுது இருக்கும்போது அந்த விழிப்புணர்வு உங்ககிட்ட வந்துடும். ஆக இயற்கையை ரசிக்கும் போது விழிப்புணர்வு உங்களிடமிருந்து வந்து விடுகின்றது. ஆகவே தான் நான் கூறியிருக்கின்றேன், இயற்கையை ரசியுங்கள் என்று. இயற்கையை ரசிப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் கொடைக்கானல் செல்ல வேண்டும், ஊட்டி செல்ல வேண்டும் என்றெல்லாம் அல்ல. நம்மளுடைய உடலுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு சிஸ்டமும் எப்படி ஒர்க் பண்ணுதுங்கிறத ரசித்தாலே போதுமானது. இதற்காக மனதளவில் நாம் என்ன செய்யணும்னா, பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இப்போ தற்காலத்தில் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கிறது இந்த அவசர உலகமாக இருப்பது தான். இங்கே யாருக்குமே பொறுமை என்பதே இல்லை. பொறுத்தார் பூமியாழ்வார் என்று கேள்விப்பட்டிருக்குமே தவிர, அது வெறும் கேள்விப்பட்டதோடு இருக்க தவிர நடைமுறை வாழ்க்கையில் யாருமே பொறுமையாக இருப்பதில்லை. பொறுமையாக இருக்கணும்னா நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எதற்கு என்று ஒரு காலம் இருக்கின்றது. காலம் வரும்போது தான் அது பலனை கொடுக்கின்றது. உதாரணமாக ஒரு நெல்லை விதைத்தோமானால் குறைந்தது மூன்று மாதமாவது நான் பொறுத்திருக்க வேண்டியிருக்கின்றது. ஒரு கரும்பை விதைத்தோமானால் குறைந்தது ஒரு பனிரெண்டு மாதங்களாவது நாம் அதற்காக பொறுத்திருக்க வேண்டியிருக்கின்றது. ஒரு தென்னையை நாம் விதைத்தோமானால் ஐந்து ஆண்டுகளாவது அதற்காக நாம் பொறுத்திருக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் எதற்கும் ஒரு காலம் உண்டு என்பதை நாம் நன்றாக உணர வேண்டும். ஆன்மீக விழிப்புணர்வில் இருக்கின்ற நமக்கு இந்த பொறுமை என்பது சாதாரணமாகவே வந்துவிடுகின்றது. நாம் பொறுத்து போகின்றோம். காரணம், அது நம்மளுடைய பலகீனம் என்று எண்ணிவிடக்கூடாது. உலகினர் நிற்கின்றார்கள், பொறுத்து போனால் அது ஒரு பலகீனம் என்று. ஆனால் அது பலவீனம் அல்ல, அது நம்மளுடைய பலமாகும். நாம் கோபப்படுவது, அவசரப்படுவது, பதட்டம் அடைவது இவைதான் நம்மளுடைய பலகீனங்களாக இருக்கின்றன. ஆனால் மனிதர்கள் இன்றைய காலத்தில் நினைக்கின்றார்கள், கோபப்படுவதுதான் சக்திசாலியாக இருப்பது, படபடப்பாக இருப்பதுதான் ஆக்டிவாக இருக்கின்றது என்று நினைக்கின்றார்கள். ஆக்டிவாக இருப்பது என்பது வேறு, படபடப்பாக இருப்பது என்பது வேறு. ஆகவே பொறுத்த பொறுமையை நாம் நடைமுறைப்படுத்தும் பொழுது நமது மனம் வந்து இலகுவாக ஆகிவிடுகின்றது. ஆக நம்ம மனதிற்கு ஒரு கட்டுப்பாடை உடைய நாம் மட்டுமே பொறுமையை நம்மால் கடைபிடிக்க முடியும். நமது மனதிற்கும் குணாதிசயத்திற்கும் ஒரு ஒரு சம்பந்தத்தை இதன் மூலமாக நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கும் படபடப்பா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொன்னீங்க. அடுத்தது பன்னெண்டாவது நாளுக்கு தணிக்கை செய்திடும் நாள்னு சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து செயல் திட்டத்துல வந்து நல்ல மியூசிக்கை வந்து ரசிங்கன்னு சொல்லியிருக்கீங்க, இசையில் மயங்குங்கள்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு என்ன செய்ய வேண்டும்? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா பிரதர் நீங்க?
அதாவது நம்ம மனதானது எப்போதும் கிரியேட்டிவாக இருப்பதை தான் விரும்புகின்றது. இதனுடைய ஒரு இயல்பாகவே இது இருக்கின்றது. இந்த நமக்கு பிடித்த ஒரு இசையை நாம் கேட்க வேண்டும், அல்லது பிடித்த பாடலை நாம் கேட்க வேண்டும். அந்த பிடித்த இசையை அல்லது பாடலை மட்டுமே கேட்பதற்கென்று நாம் சில நேரங்களை ஒதுக்க வேண்டும். நீங்கள் ஏற்கனவே கூறுகின்றீர்கள், நிறைய நாம் பிஸியாக இருக்கிறோம், நமக்கு நேரமே இல்லை என்று. ஆனால் நீங்கள் புத்துணர்ச்சியை பெறுவதற்கு, எப்பொழுதும் நீங்கள் ஆக்டிவாக இருப்பதற்கு பாடலை அல்லது இசையை ரசிப்பது, அதில் லயிப்பது முக்கியமாக இருக்கின்றது. இதற்காக நாம் மனதளவில் என்ன செய்ய வேண்டும் என்றால் இடையிடையே கண்காணிப்பை செய்ய வேண்டும். ஆகவேதான் ராஜயோகிகளானவர்கள் ஒரு நாளில் குறைந்தபட்சம் ஐந்து முறை இரவு படுப்பதற்கு முன்னதாக கண்காணிப்பை செய்கின்றார்கள். அந்த கண்காணிப்பை செய்யும் பொழுது அவங்களுடைய எண்ண ஓட்டத்தை அவர்கள் காண முடிகின்றது. நாம் பொறுமையுடன் இருந்தால்தான் இவை அனைத்துமே சாத்தியமாகும். இந்த மனதில் லயிக்கும் பொழுதுதான் நமது மனமானது ஒரு புத்துணர்ச்சியை பெறுகின்றது. களைப்புற்ற மனம் மறுபடி புத்துணர்ச்சி பெறுவதற்கு பிடித்த பாடலை கேட்க வேண்டியிருக்கின்றது. நீங்கள் கூட கேட்கலாம், பிடித்த என்று ஒன்று என்று இருக்கின்றதா என்று. நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் பிடித்த இசை என்று ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொருவருக்கும் பிடித்த பாடல் என்று ஒன்று கண்டிப்பாக இருக்கும். நான் கூட என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் ஒரு மன தளர்ச்சி உறுகின்றனோ அப்பொழுதெல்லாம் பழைய பாடல்களில் எனக்கு பிடித்த பாடலை கேட்கின்றேன் அல்லது பாடுகின்றேன். மறுபடியும் அந்த புத்துணர்ச்சியை பெற்று விடுகின்றேன். ஆக மனதில் ஒரு இசையில் லயித்தல் என்பது ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கின்றது. ஏனென்றால் மனம் என்பது உணர்வு சார்ந்தது, அறிவு சார்ந்தது கிடையாது. இதை நாம் அனலிட்டிக்கல் திங்கிங் மூலமாக புத்துணர்ச்சி உடையதாக செய்ய முடியாது. பாடல்களோ இசைகளோ உணர்வுகளை மையமாக கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் சரி கம பதனி என்ற அந்த ஒவ்வொரு எழுத்திலும் கூட அதனுடைய ஓசையில் கூட மனமானது லயித்து விடுகின்றது. நாம் இசையில் லயிக்கும் பொழுது கடந்த காலங்களை மறந்து விடுகின்றோம், நமது பிரச்சனைகளை மறந்து விடுகின்றோம், நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற துன்பங்களை மறந்து விடுகின்றோம், களைப்பிலிருந்து நாம் விடுபட்டு விடுகின்றோம். ஆகவேதான் இசை நிகழ்ச்சியில் நாம் வாய்ப்பு கிடைக்கும் போது பங்கு பெற வேண்டும். அல்லது நமக்கு பிடித்த பாடல்களை, இசையை நாம் பதிவு செய்து எப்பொழுதும் தயாராக வைத்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் நமது மனது சோர்வு அடைகின்றதோ அப்பொழுதெல்லாம் அவற்றை கேட்டு அவற்றை பாடி அதன் மூலமாக நாம் புத்துணர்ச்சியை நிச்சயமாக பெற முடியும் என்பதுதான் ஒரு இயல்பான விஷயமாகும்.
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் வருது பிரதர். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய இசை வந்து ரொம்ப படபடப்பை ஏற்படுத்துது. ஸோ எந்த மாதிரி இசையை நாம் கேட்க வேண்டும் என்பது ஏதாவது இருக்கா?
நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா மாடர்ன் மியூசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய மனநிலையை இன்னும் கொஞ்சம் மோசமான நிலைமைக்கு தான் கொண்டு வருது. அதனால தான் கர்நாடிக் மியூசிக்கில் நம்ம மனதை லயிக்கும் பொழுது அது நமக்கு ஒரு மன அமைதியை கூட கொடுக்கின்றது. ஆனால் பொருள் பொதிந்த பாடுகளை நீங்கள் பாடல்களை நீங்கள் கேட்கும்போது கூட உங்களுடைய மனது புத்துணர்ச்சியை அடைகின்றது. ஏனென்றால் இது பல காலங்களுக்கு முன்னதாக படிப்பை கூட செய்யுளாக ஒரு பாடல்களால் தான் கொடுத்தாங்க. அது ரொம்ப ஈஸியாக இருந்தது படிக்கிறதுக்கு. ஆனால் இந்த பாடல்கள் வழியாக நமக்கு சொல்லி கொடுக்கின்ற பாடமுறையை மாற்றி இப்போ நாம் படிக்கின்ற காரணத்தினால்தான் படிக்கிறது கூட நமக்கு ஒரு சுமையாக இருக்கின்றது. இதுவே நாம் முன்னொரு காலத்தில், அதாவது சத்தியுகம் என்று சொல்லக்கூடிய அந்த உலகத்தில் கூட படிப்பு கூட ஒரு பாடல்களாக, அதாவது கவிதையாக, அதாவது ஒரு இசையாகத்தான் வடிக்கப்பட்டதை தவிர வேறு வழியில் நமக்கு பாடங்கள் கற்பிக்கப்படவில்லை. ஆகவே படிப்பதற்கு கூட இந்த இசை ஏதுவாக இருக்கின்றது. உதாரணமாக நான் கல்லூரியில் படித்த காலங்களில் கூட இடையே இசையை இசைக்க விட்டுவிட்டு நான் என்னுடைய பாடத்தில் கவனம் செலுத்துவேன். ஆக பாடத்தில் என்னுடைய மனம் ஒருமுகப்படுவதற்கு இசையை கூட நான் ஒரு உறுதுணையாக பெற்று இருக்கின்றேன். அது என்னுடைய நடைமுறை வாழ்க்கையினுடைய ஒரு அனுபவமாகவும் இருக்கின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நல்ல இசையில வந்து லைக்கணும்னு சொன்னீங்க. அடுத்தது பதிமூன்றாவது நாளுக்கு வந்து குறிக்கோள்களை நிர்ணயங்கள்னு சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து செயல் திட்டமா வந்து சமய சொற்பொழிவுகளை கேளுங்கள், இல்ல கலந்து கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
ஏன்னா இதுக்கு கூட ஒரு காரணம் இருக்கின்றது. மனது எப்போதுமே புதுமையை விரும்புகின்றது. இப்போ அரைச்ச மாவே அரைக்கிறது அதுக்கு பிடிக்கிறது இல்லை. அதுக்கு புதுசாக ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா மகிழ்ச்சி அடைகின்றது. ஆக நம்ம மனதை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வென்றால் புது புது கருத்துக்களை அதுக்கு கொடுக்க வேண்டும், புது புது விஷயங்களை அதுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ புதியதை வந்து பழையதோடைய உண்மையோடு கொடுக்கும் பொழுது அது முழுசாக ஏற்றுக்கொள்கிறது, அதனுடைய பலனை நமக்கு கொடுக்கின்றது. ஆகவே தான் இந்த மனதளவில் நாம் என்ன பண்ணணும்னா, குறிக்கோள்களை நிர்ணயிக்கும் போது கூட காலக்கெடுவோடு நாம் அதை நிறைவேற்ற வேண்டும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை என்பது ஒரு துல்லியமான கண்ணாடியாக இருக்கிறது. அது உள்ளதே உள்ளபடி காட்டுகின்றது, கூட்டியோ குறைவோ நமக்கு காட்டுவதில்லை. ஆனால் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டம் நமக்கு இருந்தால்தான் இந்த வாழ்க்கையிலிருந்து கூட நாம் எதையுமே கற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா மனித வாழ்க்கையினுடைய ஒரு அசாத்தியமான பாக்கியம் அல்லது சிறப்பு என்னவென்றால் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு அது ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுத்தே கொண்டு இருக்கின்றது. ஆகவே தான் நாம் வெவ்வேறான மனப்பாங்குகளை பற்றி பார்க்கும்பொழுது கற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கணும்னு சொன்னேன். ஏன்னா கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் வந்து எப்பொழுதுமே புத்துணர்வு நிறைந்தவர்களாக, புது தெம்பு உடையவர்களாக, தன்னம்பிக்கை உடையவர்களாகத்தான் இருக்கின்றார்கள்.
அதுல தான் சொல்லுவாங்க, இந்த மூளை அணுக்களை கூட நம்ம எத்தனைக்கு எத்தனை பயன்படுத்துறோமோ அத்தனைக்கு எத்தனை புத்துணர்வோடு இருக்கும்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதான் ஆன்மீகத்தில் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, பயன்படுத்தி பயன் பெறுங்கள். எதை ஒன்றை நம்ம பயன்படுத்தலையோ அது நமக்கு வேஸ்ட் ஆயிடுது. அது நேரமானாலும் சரி, நம்மளுடைய வித்தியாசமான பொக்கிஷங்கள் ஆனாலும் சரி, அல்லது எந்த ஒரு ரிசோர்ஸஸையும் நாம் பயன்படுத்தவில்லை என்றால் அதனால் பயனை நாம் பெற முடியாது. அதனால்தான் ஆன்மீக வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் கூட அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள், ஒவ்வொரு எண்ணங்களையும் கூட பயன்படுத்துகின்றார்கள், ஒவ்வொரு உறவு முறையிலையும் கூட அவர்கள் சரியாக பயன்படுத்துகின்றார்கள். அதனால்தான் அவர்கள் எல்லா வாழ்க்கையிலையும் வெற்றியுடையவர்களாக இருக்கின்றார்கள்.
அடுத்தது நீங்க வந்து பதினான்காவது நாள்ல வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து செயல் திட்டம் வந்து வாய் விட்டு சிரிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து லாஃப் கிளப்லாம் கூட சில இடங்கள்ல இருக்குது. கம்பல்சரியா ஒரு மணி நேரம் வாய் விட்டு சிரிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஏதாவது பயிற்சி மேற்கொள்ளணுமா? இதுக்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
பார், நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளுடைய மனநிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஒரு கிளப்புக்கு போய் சிரிக்கிறதுக்கு கற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஆயிடுறோம். ஆனால் நம்மளுடைய இயற்கையான தன்மையே என்ன என்றால் எப்பொழுதும் புன்சிரித்த முகத்தோடு இருப்பது தான். நீங்கள் தேவி தேவனுடைய முகங்களை பாருங்கள். அவங்க எந்த தேவியாக இருந்தாலும் தேவதையாக இருந்தாலும் அவங்களுடைய முகத்தில் எப்போதுமே ஒரு புன்சிரிப்பு இருக்கும். அதை விட தர்ம பிதாக்களுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புன்சிரிப்பு இருக்கும். அந்த புன்சிரிப்பு ஏன் இருக்குன்னா அவங்களுடைய மனம் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால்தான் நம்ம வாய்விட்டு சிரிக்க வேண்டும் என்று கூறுகின்றோம். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்ற ஒரு பழமொழி கூட இருக்கின்றது. அட உடல் வியாதிகளிலிருந்து கூட நாம விடுபட வேண்டும் என்றால் வாய்விட்டு சிரிக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரிக்காமல் இருப்பதும் சிரிக்க கூடாத நேரத்தில் சிரிப்பதும் மன கோளாறு தான் என்று நாம் நிச்சயமாக உணர்வோம். ஏனென்றால் சிரிக்கக்கூடாத நேரத்தில் நீங்கள் சிரிச்சிட்டீங்கன்னா அது பலவிதமான பிரச்சனைகளை நமக்கு கொண்டு வந்து விடுகின்றது. ஆனால் சிரிக்க வேண்டிய நேரத்தில் நீங்கள் சிரிக்கலைன்னா உங்களுடைய மனம் இன்னும் ஆரோக்கியமாக இல்லைங்கிற மாதிரி தான் ஆகிவிடுகின்றது.
அதனாலதான் சொல்றாங்க போல இருக்கு, மனிதனால் மட்டும்தான் சிரிக்க முடியும். விலங்கையும் மனிதனையும் பிரிப்பதே வந்து சிரிப்பு தான். எந்த விலங்குக்கும் சிரிக்க முடியாது. ஸோ மனிதன் வந்து இப்ப வந்து இதை பழக வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கான். ஆஹ் இதை பற்றி நீங்க மேல சொல்ல முடியுமா? என்ன செய்யலாம்? இந்த சிரிப்பு வந்து ஆரோக்கியமாக இயற்கையாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்?
அதாவது மனம் மகிழ்ச்சி அடையும் போது தான் நம்ம சிரிக்க முடியும். அப்போ மனதை மகிழ்வாக வைத்து கொள்ள வேண்டும். அந்த மகிழ்ச்சியாக அதை வைத்து கொள்ள வேண்டும் என்றால் எதிர்மறையான எண்ணங்களையோ உணர்வுகளையோ அதுக்கு கொடுக்கக்கூடாது. எப்போ நம்மகிட்ட எதிர்மறையான கண்ணோட்டம் இருக்குமோ அப்போதான் ம மனமானது தளர்ந்து விடுகின்றது, களைத்து விடுகின்றது, சோர்வடைந்து விடுகின்றது. அந்த சோர்வடைந்த மனதை புத்துணர்வு கொடுப்பதற்காக மகிழ்ச்சி கூட நமக்கு அவசியமாக இருக்கின்றது. ஆக மனதளவில் இதற்கான முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும்.
ஸோ அந்த புத்தகத்தில் நீங்க வந்து முறையாக திட்டமிடுங்கள்னு சொல்லியிருக்கீங்க. அதுல வந்து பிறரின் தொந்தரவற்ற நேரத்தை ஒதுக்குங்கள்னு சொல்லியிருக்கீங்க செயல் திட்டத்துல. அப்படின்னா என்ன? பிறரின் தொந்தரவற்ற நேரம்னா என்னத்தை குறிக்குது? இதை பற்றி ஒரு விளக்கம் தர முடியுமா?
இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறோன்னா, நேரத்தை நிர்வகித்தல், சரியாக நேரத்தை எப்படி நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறோம். அதில் தான் இந்த தொந்தரவற்ற நேரம் என்பது வருகின்றது. நோ டிஸ்டர்ப் டைம்னு பேர். இது அவசியமாக ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் முப்பது நிமிடமானது இந்த இதற்கான நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் இதை விட்டு கொடுத்து விடக்கூடாது. ஏனென்றால் இந்த நேரம் உங்களுக்காகவே உடையது. ஒரு நாளில் நாம் விழித்திருக்கக்கூடிய நேரங்களில் தான் நம்ம செயல்களை ஆற்றுகின்றோம். காலையில் எழுந்திருக்கையிலேருந்து இரவு படுக்கிற வரைக்கும் அந்த நேரத்தை நாம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வைத்திருக்கிறோம். நம்ம இஷ்டத்துக்கு அதை நம்ம இழுக்கவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான், இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடங்கள்னா அறுபது நிமிடங்கள் தான். அதைத்தான் நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக கிடைத்திருக்கக்கூடிய இந்த விலைமதிப்பற்ற ரிசோர்ஸை நம்ம கரெக்டாக பயன்படுத்துறதுக்கு இந்த தொந்தரவற்ற நேரம் என்பது நம்ம கண்டிப்பாக வேணும். இதைத்தான் ஆங்கிலத்தில் நோ டிஸ்டர்ப் டைம்னு சொல்லுவாங்க. இதில் மற்ற பொருட்களோ செயல்களோ அல்லது பிற மனிதர்களோ நம்மளை வந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்க வேண்டும்.
முன்னமே நம்ம சொல்லிடலாமா, இந்த டைம் வந்து என் நோ டிஸ்டர்பன்ஸ் டைம்னு மற்ற அனைவருக்கும் சொல்லிடலாமா?
அப்படி சொல்லிட்டீங்கன்னா அது எல்லாருக்கும் வசதியாகவும் இருக்கும், உங்களுக்கும் இடையூறு இல்லாமல் இருக்கும், அல்லது தொந்தரவு இல்லாமல் இருக்கும்.
என்னுடைய நேரம் அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆமாம். அதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஏதோ சுயநலம் உடையது மாதிரி தெரிஞ்சாலும் கூட இதில் உண்மையிலே உங்களுடைய முன்னேற்றத்தின் மூலமாக பிறருக்கும் முன்னேற்றம் வருகிறது. இதில் மனதளவில் நம்ம பார்க்க போனோம்னாக்கா ஆழ் மனதினுடைய உதவியை நாம் பெற வேண்டும். ஆழ் மனதினுடைய உதவியை பெற்றால்தான் நாம் இதில் சக்ஸஸை அடைய முடியும். ஆக நாம் நமக்கு நாமே அந்த நேரத்தை ஒதுக்கி கொள்ளும் பொழுது ஆழ் மனதிற்கு கட்டளையிடுகின்ற ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு குழந்தையை போன்றது மனது. அதிலே ஆழ் மனதானது அறிவு சார்ந்ததல்ல, உணர்வு சார்ந்தது. ஆக அதுக்கு நாம் கட்டளையிடும்போது எந்தெந்த விஷயங்களை நாம் கவனத்தில் கொடுக்கணும்னா, எது சொன்னாலும் நேர்மறையாக சொல்ல வேண்டும், எளிமையாக சொல்ல வேண்டும். மூன்றாவது, எந்த சொற்றொடரை நம்ம பயன்படுத்துகின்றோமோ அதே சொற்றொடரை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்போதுதான் அதை அவ்வாறாகவே ஏற்றுக்கொள்கிறது. திரும்ப நாம் எப்படி விரும்புகின்றோமோ அது நமக்கு பலனை கொடுக்கின்றது. ஆக ஆழ் மனதினுடைய ஒரு உதவி நாம் பெற வேண்டும். ஏன்னா அப்போ தான் நாம் இந்த தொந்தரவற்ற நேரத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும். தொந்தரவற்ற நேரம் என்பது நமக்கு மட்டும் தொந்தரவு பிறர் கொடுக்காம இருக்கிறது இல்லை, நாம கூட பிறருக்கு அந்த நேரத்தில் தொந்தரவு கொடுக்காம இருப்போம். ஏனென்றால் நம்மளுடைய உறவு முறைகளில் அல்லது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய செயல்பாட்டுகளில் பார்த்தீங்கன்னா பிறரோடு நம்ம தொடர்புல வர வேண்டியது மிக்க அவசியமாக இருக்கின்றது. அது இல்லாமல் நம்ம வாழ்க்கையே இருக்க முடியாது. ஆக அப்படி நம்ம தொடர்புல வரும்போது கூட இடையிடையே ஒரு கணிப்பை, அதாவது கண்காணிப்பை நாம் கொள்வதற்கு கூட இந்த தொந்தரவற்ற நேரமானது உதவிகரமாக இருக்கின்றது. ஆக இன்றைய நிகழ்ச்சிகளில் கூட நாம் இசையில் லயித்து போகிறது, மற்றது சொற்பொழிவுக்காக சில நேரத்தை நாம் ஒதுக்கிறது.
இதுல ஒரு சந்தேகம் பிரதர், இந்த இசையை ரசிப்பது கூட ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் நாம் ரசிக்க வேண்டுமா, இல்ல எந்த நேரத்திலேயாவது ரசிக்கலாமா? இதுக்கு ஒரு விளக்கம் தர முடியுமா நீங்க?
அதாவது வியாதி வந்த பிறகுதான் மருந்து சாப்பிட்றோம். வியாதி இல்லைன்னா மருந்து நம்ம சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி சும்மா இருக்கிற நேரத்துலலாம் நம்ம கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. எப்போ நம்மளுடைய மனம் தளர்வு அடைகின்றதோ, சோர்வு அடைகின்றதோ, களைப்படைகின்றதோ அப்பொழுது இந்த இசையை நாம் கேட்டு, அந்த பாடலை நாம் கேட்டு அல்லது பாடி அதன் மூலமாக நம்ம புத்துணர்ச்சியை நிச்சயமாக பெற முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நிகழ்காலத்தில் இளைஞர்கள்ட்ட ஒரு பலகீனத்தை பார்க்குறோம். அவங்க எப்போ பார்த்தாலும் காதில் வந்து இந்த இயர்ஃபோனை மாட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ரோட்டில் போகும்போதும் கூட, நடக்கும்போது கூட. அப்படியெல்லாம் நம்ம இசையை கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் அது நமக்கு அதிகமான தொந்தரவு தான் கொடுக்குது. அவங்களுக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு தொந்தரவாகுது. உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தவங்க கூப்பிட்டாலும் கூட அவங்க காதில் விழ மாட்டேங்குது. காரு ஹாரன் அடித்தா கூட அவங்க காதில் விழ மாட்டேங்குது.
சில விபத்துகளுக்கு உள்ளாகிறதுக்கு கூட இது காரணமா இருக்குது.
ஆமாம், நீங்கள் பாருங்கள், ரோட்டை கடக்கும்போது கூட காதில் இருக்கிற இயர்ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து சரியான ஒரு பழக்கம் கிடையாது. இது வந்து ஒரு பண்பாடுக்கு உகந்த ஒன்று கிடையாது. கேட்கணுன்னா எதை கேட்கணுன்னு இருக்கு, எப்போ கேட்கணுன்னு இருக்கு, எப்படி கேட்கணுன்னு இருக்கு. அதனால தான் கூட பார்த்தீங்கன்னா இந்த வான ஊர்திகளில் பயணம் செய்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்கணுன்னா இயர்ஃபோனை வச்சுக்கிட்டு கேளுங்க, ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு. ஆக நமக்காக மட்டும் நாம் தொந்தரவற்ற நேரத்தை எடுத்துக்கக்கூடாது, பிறருக்கும் கூட நாம் தொந்தரவு என்பதை ஒருபொழுதும் செய்யக்கூடாது. ஆகவே தான் இசையை கேட்பதற்கும் கொஞ்சம் நேரத்தை நாம் ஒதுக்க வேண்டும் என்று. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நேரத்திலேயே நாம் அதை எப்படி பயன்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்து தான் அதிலிருந்து நாம் முழுமையான பலனை பெற முடியும். ஆகவே தான் நான் கூறினேன், வாழ்க்கை என்பது ஒரு கண்ணாடியாக இருக்கின்றது. அதுவும் ஒரு துல்லியமான கண்ணாடியாக இருக்கின்றது. இடையில இது துண்டுபட்டு விட்டால், தடை ஏற்பட்டு விட்டால் மறுபடியும் முதல் நாள்லேருந்து ஆரம்பிக்கணும். எப்போ இதை ஒரு நாள்லேருந்து இருபத்தோரு நாள் வரைக்கும் தொடர்ந்து செய்து விடுகின்றீர்களோ அப்போ தான் இதில் நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆவீர்கள். ஆக உங்களுடைய அனைத்து விதமான வாழ்க்கையிலும், அது உங்களுடைய சுய வாழ்க்கையானாலும் சரி, தொழில் வாழ்க்கையானாலும் சரி, சமுதாய வாழ்க்கையானாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையானாலும் சரி, அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு இது உறுதுணையாக இருக்கும்.
இன்னைக்கு வந்து ரொம்ப அழகா வந்து எங்களுக்கு இந்த ஐந்து நாட்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அழகாக ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இயற்கையை எல்லாருமே ரசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்த ஐந்து நாட்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சிக்கு இங்கு வந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மனதை வெல்வதற்கான செயல் திட்டங்கள் பதினொன்றிலிருந்து பதினைந்தாவது நாள். பதினோராவது நாள் நடத்தைகளை மாற்றி அமைத்திடும் நாள். இந்நாளுக்கான செயல் திட்டம் இயற்கையை ரசியுங்கள். பன்னிரெண்டாவது நாள் தணிக்கை செய்திடும் நாள். இந்நாளுக்கான செயல் திட்டம் இசையில் மனதை லயிக்கச் செய்யுங்கள். பதிமூன்றாவது நாள் குறிக்கோள்களை நிர்ணயிக்கும் நாள். இந்நாளுக்கான செயல் திட்டம் சமய சொற்பொழிவுகளில் கலந்து கொள்ளுங்கள். பதினான்காவது நாள் முன்னுரிமை அளிக்கும் நாள். இந்நாளுக்கான செயல் திட்டம் வாய்விட்டு சிரியுங்கள். பதினைந்தாவது நாள் முறையாக திட்டமிடும் நாள்.
முறையாக திட்டமிடும் நாள்.
இந்நாளுக்கான செயல் திட்டம் பிறரின் தொந்தரவற்ற நேரத்தை ஒதுக்குங்கள். ஓம் சாந்தி.